தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களுக்கே ரொம்ப ஆபத்தானது. மக்கள் தொகையை சரியா கட்டுப்படுத்தினதுக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச தண்டனையா அப்படின்னு இன்றைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், ஏன் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்று தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. இதுல ரெண்டு விஷயங்களை நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. தொகுதி மறுசீரமைப்புனால என்ன பாதிப்பு தமிழகத்துக்கு ஏற்படும் அப்படிங்கிறத விட இப்ப இந்த பிரச்சனை ஏன் பேசப்படுது அப்படின்ற ரெண்டு கேள்விகளுக்கான விடையை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளுடைய லோக்சபாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 543 சீட் இருக்கு. இந்த 543 சீட்டை தான் இப்போ அதிகரிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எந்த வகையில அதிகரிக்கிறாங்க அப்படின்னா மக்கள் தொகையின் அடிப்படையில அதிகரிக்க போறாங்க. சரி, அதிகரிச்சா என்ன, நம்மளோட ரெப்ரசன்டேஷனும் அங்க அதிகமாகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அந்த ரெப்ரசன்டேஷனை எந்த அடிப்படையில அதிகரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் தொகை அடிப்படையில தான் அதை சூஸ் பண்றாங்க. ஸோ இந்தியால ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் 82வது பிரிவின்படி மக்கள் தொகை அடிப்படையில தான் லோக்சபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணும், நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது சட்டம். இதுபடிதான் இத்தனை ஆண்டு காலமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 1951, 61, 71 தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பானது எடுக்கப்படும். ஸோ அந்த அடிப்படையில எங்கெங்கெல்லாம் கூடியிருப்பு மக்கள் தொகை கிராஜுவலா கூட்டிகிட்டே இருந்திருக்கும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கையும் அந்த அளவுல கூட்டிகிட்டே இருந்திருக்கு. இதை ஒரு கட்டத்துல ஸ்டாப் பண்றாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 1951ல இந்தியாவுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது 36 கோடியாக இருந்திருக்கு. 1961ல 43.9 கோடி, 1971 பொறுத்த வரைக்கும் 54.8 கோடியாக இருந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது 1951ல 494 தொகுதிகள் இருந்திருக்கு. அடுத்து 61ல கணக்கெடுக்கிறாங்க, மக்கள் தொகை கூடியிருக்கு, அதனால 522 தொகுதியை இன்க்ரீஸ் பண்றாங்க. அடுத்து 71ல கணக்கெடுக்கிறாங்க, மக்கள் தொகை கிராஜுவலா கூடி இருக்கு, தொகுதிகளுடைய எண்ணிக்கையை 543 இன்க்ரீஸ் பண்றாங்க. ஆனா இப்படி பண்ணிட்டே போகும்போது என்ன நடக்குது, என்ன கவனிக்கிறாங்க அப்படின்னா தொடர்ந்து வட இந்தியாவுல மக்கள் தொகை அதிகமாயிட்டே போகுது. அப்ப அங்க தொகுதிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே போகுது. ஸோ 1971ல கடைசியா எடுத்ததனுடைய கணக்கு தான் இப்பவும் இருக்கு. ஸோ அப்ப இந்திரா காந்தி அம்மையாருடைய பீரியட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத நம்ம ஒரு 25 ஆண்டு காலத்துக்கு இப்படியே நிறுத்தி வைக்கலாம், ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலாம், மக்கள் தொகையை இந்தியா முழுக்க எல்லோரும் ஓரளவு கட்டுப்படுத்தணும் அப்படின்றத ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ அந்த அடிப்படையில 2001 வரைக்கும் இதை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அந்த 2001 1976 2001 வரைக்குமே தென்னிந்தியாவில் ஓரளவு குடும்ப கட்டுப்பாடு மூலமாக, அதை பற்றிய விழிப்புணர்வு மூலமாக ஓரளவு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறாங்க. ஆனா வட இந்தியாவுல அப்படி மக்கள் தொகையானது கட்டுப்படுத்தப்படவே இல்லை, தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. 2001 அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய தலைமையிலான அரசு அமையுது. அப்ப இது பற்றிய ஒரு பேச்சு வருது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு. ஆனா அப்பவும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து இப்படி பண்ணும்போது தென்னிந்தியாவுக்கான ரெப்ரசன்டேஷன் குறையும் அப்படின்னு மறுபடியும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு இதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறாங்க. சோ 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடைசியில இந்தியாவில் நடத்தப்பட்டது. ஆனா அதன்படி தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது நடக்கல. சோ அந்த 543 1971 எடுக்கப்பட்ட 543 தொகுதிகள் தான் இப்ப வரைக்கும் இருக்கு. அப்ப 2011க்கு அப்புறம் இப்ப வரைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படல. 2021 நடத்திருக்கணும், பட் கொரோனா அப்படிங்கறதுனால நடத்தல. இப்ப அடுத்து 2022 3-4 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இப்ப வரைக்கும் நடத்தப்படல. இப்ப நடத்தல அப்படின்னா அடுத்து 2031 தான் இதை நடத்த போறாங்க. ஆனா இப்போ 2029 எலெக்ஷன் வரும், அதற்கு முன்பாகவே இப்படி தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றத கொண்டு வந்து அதிகமான எம்பிக்களை எடுத்துக்கிட்டா ஈஸியா நம்ம வின் பண்ணலாம் அப்படிங்கிறது பாஜகவினுடைய திட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி இது பாஜகவுக்கு ஈஸியா அமையும் நீங்க கேட்கலாம். இப்ப சாதாரணமா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 80 தொகுதிகள் இருக்கு. தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்த்து 40 தொகுதிகள் இருக்கு. இப்போ இந்த தொகுதி மறுசீரமைப்பின்படி குறையவோ கூடவோ வாய்ப்பு இருக்குன்னு வச்சுப்போம். அப்படி கூடுது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல 80ஆக இருக்கிறது பல மடங்கு அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அப்ப இதுவே தமிழகத்துக்கு குறையுது அப்படின்னா 39 தொகுதிகள்ல இருந்து 31 தொகுதியா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேரளா, கர்நாடகா, ஆந்திரான்னு தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாத்துக்குமே ஒண்ணு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே கூடுது அப்படின்னாலுமே கூட 5லிருந்து 10 தொகுதிகள் வரைக்கும் தான் கூட கிடைக்கும். ஆனா இதுவே வட மாநிலங்களுக்கு ஒரு மாநிலத்துக்கு மட்டுமே 30லிருந்து 60 தொகுதிகள் வரைக்கும் கூட கிடைக்கும். ஏன்னா அங்க மக்கள் தொகை அவ்வளவு அதிகமாக இருக்கு. அப்போ மக்கள் தொகையை அடிப்படையாக வைத்து தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டா பெரும்பாலான வட மாநிலங்கள், குறிப்பா நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கணும் அப்படின்னா உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், மத்திய பிரதேசம் இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இப்ப இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் படி 174 தொகுதிகள் இருக்கு. தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டாங்க அப்படின்னா 205 தொகுதிகள் அங்க அதிகரிக்கும். அதாவது அவற்றுக்கு 31 தொகுதிகள் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த மத்திய அமைச்சர் அதே போல அண்ணாமலை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டிற்கு இருக்கக்கூடிய தொகுதிகளினுடைய எண்ணிக்கை குறையாது அப்படின்ற வாக்குறுதி தராங்க. அப்ப இங்க இருக்கக்கூடியவங்க கேட்கிற கேள்வி, அப்ப கூடுறதுக்கு வாய்ப்பு இல்ல அப்படிங்கிறதையும் கேட்கறாங்க. அப்படியே கூடினாலும் வட இந்தியாவில் கூடும் அளவிற்கு அந்த விகிதத்தை கம்பேர் பண்றப்ப இது ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தென்னிந்தியாவில கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா வட இந்தியாவில அதிகமாகுது அப்படின்றத வச்சு பார்க்கும் பொழுது நாடாளுமன்றத்தில் எந்த ஒரு விவாதமோ எந்த ஒரு பில் பாஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே எல்லாத்துக்குமே மெஜாரிட்டியை தான் கனெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? 543ல பாதிக்கு மேல அந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னா அந்த மசோதாவை சட்டமா இயற்ற முடியும். இப்போ அதிகமா அங்க இருக்கிறாங்க அப்படின்னா பெரும்பாலானோர் அதை ஆதரிப்பார்கள். ஈஸியா எந்த ஒரு பில்லையும் பாஜகவால பாஸ் பண்ண முடியும் அப்படின்றத சொல்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டினுடைய தென்னிந்தியாவினுடைய குரல் ஒடுக்கப்படும். ஏன்னா இங்க மெஜாரிட்டி ரொம்ப கம்மி அப்படிங்கறதின் அடிப்படையில சொல்றாங்க. குறிப்பாக இருமொழி கொள்கை, ஒரே நாடு ஒரே தேர்தல், இது போன்ற முக்கியமான பிரச்சனைகள்ல தென்னிந்தியாவினுடைய குரல் ஒலிக்கவே ஒலிக்காது அப்படிங்கறதா இங்க இருக்கக்கூடியவர்கள் பிரச்சனை. சரி, இது பிரச்சனை, இதை ஏன் இப்ப பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். நாடாளுமன்றத்தினுடைய புதிய கட்டடம் கட்டப்படும் பொழுதே அங்க 543 எம்பிக்கள் இருக்கிறாங்க. ஒரு 550 சீட் இருக்கைகள் அமைக்கப்பட்டிருந்தா பரவாயில்ல, ஆனா 848 இருக்கைகள்ல இருந்து 888 இருக்கைகள் வரைக்கும் அங்க அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த கேள்வியை அந்த கட்டடம் ஓபன் பண்ணப்பவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் கேட்கிறாங்க, எதற்காக இத்தனை சீட்டு அப்படின்னு. அப்பவே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எதிர்காலத்துல எம்பிக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் அப்படின்னு. அப்பவே இது சர்ச்சையாச்சு. இப்போ இது மறுபடியும் சர்ச்சையாகி இருக்கு. ஏன் இது சர்ச்சையாகி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 2026ல இங்க சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதற்கு பிறகு 2029ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும். 2031 சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. இப்படி ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த நேரத்துல, மக்கள் தொகையானது நடக்கக்கூடிய நேரத்துல இப்பவே இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, முன்னதாகவே, அதாவது அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள இதை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் அப்படிங்கிற முனைப்பில் அவங்க இருக்கிறாங்களா, இல்ல அதற்கு அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள இதை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன் அதிகமாகும். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதற்கு தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களுக்கு கிடைத்த தண்டனையா இது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள்ல முன்வைக்கிறாங்க. சரி, அப்ப இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு, மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக தொகுதிகளை அதிகரித்து கொண்டே போவது இதற்கு தீர்வு கிடையாது. விகிதாச்சார அடிப்படையிலோ இங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, நிதி யார் அதிகம் தரான்னு பாருங்க, அப்ப அதை வச்சு நம்ம கொடுக்கலாமா அப்படின்னா அந்த முறையும் சரியா இருக்காது அப்படின்றதான் சொல்றாங்க. சோ தொடர்ந்து இப்படி பல்வேறு கேள்விகள் இது தொடர்பாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. இதுல உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.